அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்ட மக்களே, ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தகவல் அடிக்கடி வேணும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேலம் மாவட்டத்தில் குரங்குச்சாவடியில் நம்மளுடைய கேட்டட் கம்யூனிட்டியுடன் கூடிய ஒரு அற்புதமான வீட்டு மனை பிரிவு தான் இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3000 சதுரடியில் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு லேஅவுட்னே சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீட்டு மனை பிரிவு அமைஞ்சிருக்கு. யாரெல்லாம் ப்ரீமியமாக நான் ஒரு வீட்டு மனை பிரிவு பார்த்துட்ருக்கேன், சிட்டிக்கு பக்கத்தில், எனக்கு விலையை பற்றி கவலையே கிடையாது, எனக்கு இந்த இடம் தான் முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு உடனே அழைச்சி பேசுங்க. உங்கள் வீட்டு மனை எக்ஸாக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ப்ரீமியமான பட்ஜெட்டில் ஒரு லக்ஸரி பிளாட் தாங்க நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஏன்னா இது ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்டட் கம்யூனிட்டி கூடிய ஒரு அட்மாஸ்பியரோட இருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனை பிரிவு. நம்மளோட குழந்தைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு நீண்ட நாள் கனவோட ஒரு தாய் தந்தை இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை இந்த வீடியோ மூலம் பயன்படுத்திக்கிட்டு உங்களோட பிள்ளைகளுக்கு இந்த சொத்தை கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஏன்னா கடந்த 10 வருடங்களாக 48% வளர்ச்சி அடைந்த ஒரே துறை ரியல் எஸ்டேட் மட்டும்தான். நிலம் மட்டும்தான் நிரந்தர செல்வம், நிரந்தர வருமானம் தரக்கூடிய ஒரு அரிய வாய்ப்புன்னே சொல்லலாம். ஏன்னா காலம் கடந்து தாண்டி நிற்கக்கூடியது நிலம் மட்டும்தாங்க. அதில் வேறு எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. நாம் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் நாம் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் காலம் கடந்து நிற்கும். அது நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஒரு சொத்து தான். அந்த சொத்து அரிய சொத்தாக இருக்கணும். அது ஒரு அற்புதமான ஒரு சொத்தாக இருக்கணும். அது பின்னாளில் நல்ல விலை தரக்கூடிய சொத்தாக இருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.